வணக்கம், இது Kadaikalam. கவிஞர் வாலி எழுதிய அவதார புருஷன். இலக்கிய நாயகன் ராமன். இவன் வான சூரியன் வம்சத்தில் வந்த ஞான சூரியன். மனித சட்டையை மாட்டிக்கொண்டு மண்ணில் இறங்கிய இறை. இவனைத்தான் மறைவாய் வைத்திருக்கும் மறை. அந்த மறைக்கும் புலப்படாது இவன் நிறை. இவன் மெய்யெடுத்து வந்த மெய், பொய்மைக்கு அறம்பாட வந்த அறம். பாதம் முளைத்த வேதம், புனிதம் புனைந்த மனிதம். பிறப்பில்லாதவன் பிறப்பெடுத்தான், பிறப்பெடுத்து பிறர் பிறப்பறுத்தான். நதியும் நாடும். அவள் பெயர் சரயு. அவள் ஒரு நதிப்பெண். அனைத்து நதிப்பெண்களிலும் அவளுக்குதான் அதிக மதிப்பெண். இமயம் நெய்த அந்த ஈர ஆடையை கோசலம் என்னும் குணவதி எடுத்து இடுப்பு சேலையாய் உடுத்திருந்தாள். அந்த ஆடையில்தான் அழகழகாக எத்தனை நுரைப்பூக்கள். அத்தனை நுரைப்பூக்களுக்கும் ஆறத் தழுவ எத்தனை கரைப்பூக்கள். கரைப்பூக்களின் மேல் கால் மடக்கி அமர்ந்து மந்த மாருதம் மலைய மாருதம் பாடுகிறது. கோசலம் என்னும் குலமகள் பெற்ற மக்களுக்கெல்லாம் துக்கங்கள் இல்லை. அவர்தம் அனுபவ நூலில் துக்கங்கள் என்னும் பக்கங்களும் இல்லை. அங்கு ஒருவருக்கென்றே ரொக்கங்களும் இல்லை. எனவே இரண்டு வர்க்கங்களும் இல்லை. தருவதும் பெறுவதும் இல்லையாதலால் தர்க்கங்கள் இல்லை. வெட்கங்கள் இருந்தன வேலையற்று போன வறுமைக்கும் சிறுமைக்கும். தண்ணீராடை தரித்த கோசல தேவியின் பூமியில் கண்ணீரோடை தரித்த கண்களே இல்லை. வெள்ளை சேலை கட்டிய கோசல வள்ளியின் நிலத்தில் வெள்ளை சேலை கட்டிய பெண்களே இல்லை. நலங்களே மிகுந்த கோசல நாயகனின் நடுங்கண்ணில் நலங்களை எண்ணி பார்க்க எண்களே இல்லை. தசரதன். அயோத்தி கோசல மங்கையின் நெற்றி குங்கும பொட்டு, அதன் மங்களம் காக்கும் மன்னவன் தசரதன். அழகு மயில்களின் அவ் அவல்களும் அரசவை புலவர்களின் அகவல்களும் அவன் அந்த புறத்திலும் அத்தானி மண்டபத்திலும் அனவரதமும் கேட்டன. சக்கரவர்த்தியின் சந்நிதானத்தில் முத்து விளக்குகள் முன்னூறு இருக்கும், குத்து விளக்குகள் மூன்று மட்டுமே குடும்ப விளக்குகளாய் கௌரவிக்கப்பட்டன. அவை நெய் விளக்குகள் அல்ல, கைகொண்டு காவலன் தழுவும் மெய் விளக்குகள்.
அவை எண்ணெய் விளக்குகள் அல்ல, வேந்தன் விரல்பட உருகும் வெண்ணெய் விளக்குகள். கோசலை, கைகேயி, சுமித்திரை இந்த நந்தா விளக்குகளின் நாயகன் தசரதன். நாடு உயிரென்றும் அந்த நல்லுயிர் தாங்கும் கூடு தானென்றும் நெஞ்சில் குறித்து கொண்டவன். நாட்டு மக்கள் நாக்குகள் எல்லாம் அவன் நாமம் உட்காரும் நாற்காலிகள் ஆயின. எவராலும் வெல்ல முடியாத வேந்தனுக்கு எவரோடும் சொல்ல முடியாத சோகம் ஒன்று இருந்தது. குலகுரு வசிஷ்டர் கங்கு கரையில்லாத கல்விக்கடல், ஆனால் காட்சிக்கு கால்வாய் போல் இருப்பார். அவர் வேள்வி மூலம் கேள்வி எழுப்பினால் வானம் பதில் சொல்லும். அவர் ஓதுவதில் பிரியப்பட்டு உதட்டின் ஓரங்களிலே வேதங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும். அவர் தசரதனின் குரு, தர்மத்தின் உரு. அவன் வினாக்களுக்கெல்லாம் விடையாயிருந்தார், விளக்கங்களை வாங்கும் கடையாயிருந்தார். தன் நகத்தை கூட அவர் நாள் பார்த்து சொல்லிதான் நறுக்குவான் அரசன். விடையை தேடி ஒரு நாள் வினா வந்தது, விழுந்து வணங்கி நின்றது. வசிஷ்டர்க்கு வியப்பு. குட்டை கலங்கும், கடல் கலங்குமா? கடல் போன்ற தசரதன் குட்டையாய் காட்சியளித்தான். நெட்டையாய் இருப்பவன் கவலையினால் குட்டையாய் காட்சியளித்தான். மன்னன் பொழிந்தான், ஐயனே, அடியேன் ஆட்சி தேரை அறுபதனாயிரம் ஆண்டுகள் ஓட்டி ஓட்டி கைவலிக்கிறது, மெய் செழிக்கிறது. என் கை சாட்டியை கையளிக்க இன்னொரு கையில்லாது கையறு நிலையில் இருக்கிறேன். எனது எச்சம் என்று எவருமில்லையே, அந்த அச்சம் மனதில் ஒரு மச்சம் போல் இருக்கிறது. என் முன்னோர்கள் எழுதிய வம்ச வாக்கியத்திற்கு முற்றுப்புள்ளி நானா? வேந்தன் தசரதன் வினா எழுப்ப விடையாய் மனத்தின் உள்ளே தேடினான் முனிவன். திருமால். பொன்னுலகில் ஒரு பிரார்த்தனை கூட்டம் நடக்கிறது. அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காத்து கொண்டிருப்பவனுக்காக. அவர்கள் இமைக்காதவர்கள், மயிர்கால்கள் வியக்காதவர்கள். அவர்கள் அமரர்கள், அமுதம் உண்டவர்கள். ஆழம் உண்டது போல் இப்போது அச்சத்தில் இருக்கிறார்கள், அச்சத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். ராவணன் முதலான ராக்கதிர் இழைக்கும் இன்னல்களால் தேவர்கள் மின்னல்களாய் மெலிந்தார்கள். வருணனுக்கு வாய் உலர்ந்தது, வாயுர்க்கு வியர்த்து கொட்டியது, சந்திரனுக்கு வளர்பிள்ளை வளர்ப்பிறை வரவில்லை, சூரியனுக்கு தேய்பிறை வந்தது, ஐராவதம் இளைத்து போயிற்று, இந்திரன் களைத்து போயிற்றான். அவர்கள் எழுப்பிய அபயக்குரல் வைகுந்தன் சுவர்கள் தகர்த்து சென்றது உள்ளே. திருமால் வந்தான், தரிசனம் தந்தான். கருடனின் கழுத்திலிருந்து கீழே இறங்கினான். இறங்கியவன் இமையோர் நிலை கண்டு இறங்கினான். திருமால் திருவாய் மலர்ந்தான். தேவர்களே, இரவா வரத்தை ராவணன் யாசிக்கையில் பகைவர்களின் பட்டியலை பிரமனிடம் நீட்டினான். அதில் விலங்குகளையும் மனிதர்களையும் விட்டிலாக எண்ணி இலங்கை வேந்தன் எழுதாது விட்டான்.
எழுதாதது விட்டதுதான் அவன் தலையெழுத்தை எழுதப் போகிறது. இப்பிழைக்கு பிழைத்திருத்தம் இல்லாததால் அவன் பிழைத்தல் அரிது. நான் மனித பிறப்பெடுத்து மனித குலத்தில் தசரதனுக்கு மகனாக வருவேன். நம்பியாய் நான் வருகையில் எனக்கு தம்பியாய் ஆதிசேடன் வருவான். அவன் உடனிருக்கும் சங்கும் சக்கரமும் மற்ற உடன்பிறப்புகளாய் வருவர். வானவர்களாகிய நீங்கள் வானர்களாக வாருங்கள். திருமால் பாற்கடலுக்கு திரும்பினான். கலைக்கோட்டு முனிவன். குலகுரு கூறினார், தசரதனே, புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்து. பூக்கள் உன் தருக்களில் புது புது கருத்து. கலைக்கோட்டு முனிவரை தலைமை தாங்க அழை. அவர் கால் வைத்த இடமெல்லாம் கொட்டும் துண்டு மழை. அவர் பிரமதேவனின் பிள்ளைக்கு பிள்ளைக்கு பிள்ளை. காமத்து பாலை கண்டதே இல்லை. மெய்ப்பொருள் புவியென புரிந்தோர் ஞானி. மெய்ப்பொருளுக்கு அவர் மேனிதான் மேனி. அங்க நாடு ஓர் அழகிய நாடு. நெடுநாள்களாக அங்கு நீர்வளம் இன்றி ஊர்வளம் கெட்டது. மக்கள் உழுவதற்கு தண்ணீருமில்லை, அழுவதற்கு கண்ணீருமில்லை. ஊராண்ட மன்னன் ரோமபாதன் போராண்டு நிற்கும் பெரியோரை கேட்டான். ஞானம் வழங்கும் முனிவர் வந்தால் வானம் வழங்கும் என்றவர் செப்பினர். அவசியம் கருதி அரசன் வேண்ட தவசியர் உருவில் தாதியர் சென்றனர். மலைக்காடு தவிர மற்றதை அறிய கலைகோட்டு முனிவர் தவசியரோல் வந்து தாதியர் தமையெல்லாம் மார்பில் கொம்புள்ள முனிவராய் எண்ணினார். நாட்பட நாட்பட மெல்லியலாரும் மெல்ல பழகி முனிவரின் நெஞ்சை மோகத்தில் முழுகி சங்கடம் தவிர்க்கும் சத்திய புருஷனை அங்க நாட்டுக்கு அழைத்து வந்தனர். கலைக்கோட்டு முனிவர் காலடி பட்டதும் இணையடி மலர்கள் எல்லை தொட்டதும் இடித்தது வானம், கருத்தது மேகம், பொழிந்தது மாரி, வழிந்தது ஏரி. கலைக்கோட்டு முனிவர் கதையை முடித்து குலகுரு வதிஷ்டர் குறிப்பொன்று சொன்னார். தசரதராஜனே, அங்கநாடு சென்று அவரை அழைத்து வேள்வி தன்னை விரைவாய் நடத்து. வேந்தன் வளர்த்த வேள்வி. மந்திரம் முழங்க மங்களம் துலங்க வேந்தர்தம் வேந்தன் வேள்வியை தொடங்கினான். காமத்தீயை தவத்தால் அவித்த கலைகோட்டு முனிவன் ஓமத்தீயை ஆகுதியை விட்டு ஓங்கி வளர்த்தான். பொய்யை மெய் விழுங்குவது போல் நெய்யை நெருப்பு விழுங்கிற்று. வேதம் வளர்த்த வேள்வியிலிருந்து பூதம் ஒன்று புறப்பட்டு வந்தது. பூதத்தின் வாயில் பூதத்தின் கையில் தங்க பாத்திரம் இருந்தது. பாத்திரத்தின் உள்ளே தெய்வ பாயாசம் இருந்தது. முனிவர் சொன்னார், மன்னா, பாத்திரத்தில் உள்ள பாயாசத்தை எடு, பத்தினி மூவர்க்கும் பகிர்ந்து கொடு. பாதியை மன்னன் கோசலைக்கு கொடுத்தான். மீதியிருந்த பாதியை சுமித்திரைக்கு கொடுத்தான். மிஞ்சியதில் பாதியை கைகேயிக்கு கொடுத்தான். எஞ்சி இருந்ததை சுமித்திரைக்கு கொடுத்தான். இது காவலன் கணக்கல்ல, கடவுளின் கணக்கு. பரந்தாமன் பிறந்த நாள். பரந்தாமன் பிறந்தான். பலித்தது வேள்வி, விடை பெற்றது கேள்வி. நாயகி மூவரும் நால்வரை பெற்றனர். பேசருந்தெய்வம் பரப்பிரமம் கோசலை வயிற்றில் குழந்தையாய் பிறந்தது. ராமன் என்னும் நாமம் கொண்டது. கைவேல் சுமக்கும் காவலன் தனது கைபோல் கைகேயி பாப இருட்டை பார்வையில் பொசுக்கும் கோப நிலாவை குழந்தையாய் பெற்றாள். பரதன் என்றொரு பெயரும் இட்டாள். இலக்குவன் என்னும் இலக்கண பிழையில்லா இலக்கியம் தன்னை ஈன்ற சுமித்திரை சத்ருக்கன் என்னும் செந்தமிழ் செந்தழல் வீரரை புத்தகம் பெற்று எடுத்தாள். நான்கு வேதமும் நான்கு பிள்ளையாய் தன்மடி சேர தசரதன் கண்டான். ஏழாண்டு காலம் எவரும் வரிகள் தர வேண்டாம் என்று தாக்கீது விட்டான். கருவூலத்தின் கதவுகளெல்லாம் வறியவர் வந்தால் திறக்கும் என்று அறிவித்தான். கண் வைத்த கனவு கை வந்தாலே பொன்னொத்த மன்னன் உன்மத்தமானான். நிலாச்சோறு. தேயும் நிலாவை தாயும் காட்டி தேயா நிலாவுக்கு சோறு ஊட்டினாள். நிலாவை படைத்த நாயகன் தாயினும் நிலாவை பிடித்து தாவென கேட்டான். அழகு நிலாவை இடுப்பில் ஏந்தி அழுக்கு நிலாவை அழைத்தாள் கோசலை. பிள்ளை நிலாவின் பொலிவை பார்த்து வெள்ளை நிலாவும் வெட்கப்பட்டது. முகத்தை சின்ன மேக துணியால் மூடிக்கொண்டு ஓடி ஒளிந்தது. வான நிலாவும் போனது என்று ஞான நிலாவும் அழுவதை கண்டு கோசலை அன்னை குழந்தை ராமனை தேற்றுவற்றோர் பாட்டுச் சொன்னாள். கண்மணி ராமா, கண்மணி ராமா, கண்கள் நீயும் கலங்கிடலாமா? எந்த கண்ணும் கண்ணீர் வடித்தால் உந்தன் கைதான் துடைக்கிறது. உந்தன் கண்ணே கண்ணீர் வடித்தால் எந்த கையால் துடைக்கிறது? உலகம் முழுதும் உன் காலின் கீழ் உருண்டு கிடக்கும் பூப்பந்து. நிலவும் கதிரும் நீ சொன்னாலே நிற்காதோ உன் நேர் வந்து. பாலகர் என்றால் பாலுக்கழுவார் பார்த்தது உண்டு நாட்டினிலே. பாற்கடல் மீதே படுத்து கிடந்தவன் பாலுக்கழுவதன் வீட்டினிலே. சக்கரம் சங்கு கையிலெடுக்கும் சக்கரவர்த்தி நீதானே. சக்கரவர்த்தியை கையிலெடுத்து சோறு கொடுப்பவள் நான்தானே.
மூவடியில் பூவி மூன்று மலர்ந்த சேவடி உந்தன் சேவடிதான். மூவுலகளந்த தேவனை பத்து மாதம் சுமந்ததன் தாய்மடிதான். என்னை காட்டிலும் புண்ணியம் செய்த அன்னை எவளும் இருப்பாளா? சத்தியம்தனை சூழ்கொண்டவளாய் பத்தயம் இருந்தேன் நெடுநாளாய். கண்மணிராமா கண்மணிராமா கண்கள் நீயும் கலங்கிடலாமா? பாடி முடித்தாள் கோசலை. பாட்டுக்கெல்லாம் பாட்டாய் நிற்கும் பரம்பொருள் அந்த பாட்டில் மயங்கினான். விசுவாமித்திரர். குலகுரு வசிஷ்டர் நான்கு குமாரர்களுக்கும் வேதமும் வில்வித்தையும் ஆயகலை அனைத்தையும் கற்பித்தார். பிறை நிலாக்களை பௌர்ணமிக்களை புரவலன் கையில் ஒப்புவித்தார். ஒரு நாள் வேந்தனை காண மகாமுனிவர் விஸ்வாமித்திரர் வந்தார். விஸ்வாமித்திரருக்கு வேதம் நாக்கு நுனியில், கோபம் மூக்கு நுனியில். இவர் பூர்வாசிரமத்தில் புவியரசு என்றிருந்து பிறகு துறவரசு ஆகி துவராடை கட்டியவர். தவத்தின் வலிமையால் தரையிலிருந்தே வானத்தின் கதவை தட்டியவர். அரசன் அவரை ஆசனத்தில் அமர்த்து அர்ச்சித்து ஆராதித்து, அடியேனால் ஆவதென்ன ஆணையிடுங்கள், தாங்கள் எதை சொன்னாலும் அதை செய்வேன் என்று வாக்கு கொடுத்தான். விதி விரித்த வலையில் வலியப்படுத்தான். தசரதனிடம் தவசி வேண்டினார். வனத்தில் நான் ஒரு வேள்வி நடத்துகிறேன். மாரிசன் சுவாபாகு என்னும் மூர்க்க அரக்கர்கள் அந்த வேள்வியை தடுக்கிறார்கள். அதன் விளைவை கெடுக்கிறார்கள். யாகத்தை காக்கவும் அசுரர்கள் தேகத்தை சாய்க்கவும் உன் தலைமகன் ராமனை இந்த தவசியுடன் அனுப்பு. அவனை திரும்ப உன்னிடம் தருவதன் பொறுப்பு. மகான் மகனை கேட்டதும் மண்ணில் தலையில் இடி இறங்கியது, பொறி கலங்கியது, மனம் மயங்கியது, மொத்தத்தில் மொத்தமும் நொறுங்கியது. எதை சொன்னாலும் அதை செய்வேன் என்று வாக்கு கொடுத்த தசரதன் அந்த வாக்குக்கு தற்போது தூக்கு கொடுத்தான். விஸ்வாமித்திரரை வணங்கி வேண்டினான். முனிவர் பெருமானே, என் மகன் ராமன் சின்னஞ்சிறியவன். முகத்தில் மீசை அரும்புவும் இல்லை, அகத்தில் ஆசை அரும்புவும் இல்லை. இவனா போர்க்களத்தில் எடுப்பான் வில்லை? இதனால் தீருமா ராக்கதர் தொல்லை? குழந்தை எட்டி உதைத்து குன்றம் கவிழுமா? ஒரு குவளை நீர் தெளிக்க காட்டுத்தீ அவியுமா? நால்வகை படையுடன் நானே வருகிறேன், வந்து ஏவல் செய்கிறேன், வேள்விக்கு காவல் செய்கிறேன். வெகுண்டார் விஸ்வாமித்திரர். ஹே ராஜன், ஒரு வேந்தன் வில்லை தவறவிடலாம், தான் சொன்ன சொல்லை தவறவிடக்கூடாது. அது தவறினால் அவனது தேசம் தொழாது. பிறகு அவன் தவறினால் அவனுக்கு தேசம் அழாது.
வாழ்க நீ உன் சுற்றத்தோடு, வார்த்தை தவறிய குற்றத்தோடு. விபரீதம் விளைவதற்கு முன் வேந்தனுக்கு உரைத்தார் வசிஷ்டர். தசரதனே, உன் முன்னோர்கள் திலீபனும் பகீரதனும் திருத்தமற எழுதிய விருத்தம் இந்த வம்சத்தின் புகழ். அதன் தொடர்ச்சியை இலக்கண பிழையோடு நீ எழுதிவிடாதே. வேந்தனுக்கு இலக்கணம் மக்களை காப்பது மட்டுமல்ல, சொன்ன சொற்களையும் காப்பதுதான். ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷியான இவருடன் ராம லட்சுமணர்களை அனுப்பு. உன் ராஜ்யத்திற்கு சேரும் இன்னொரு சிறப்பு. இவ்வாறு குலகுரு எடுத்து சொன்னதும் தன் இரண்டு மைந்தர்களையும் பிரம்ம ரிஷியோடு அனுப்ப ஒப்பினான் தசரதன். பெரிய சாபத்திலிருந்து தப்பினான். தடாகை கமண்டலம் ஏந்தி கௌசிகன் முன் செல்ல, கையில் ஏந்தி இரு குமாரரும் பின் செல்ல, புண்ணிய மூர்த்திகளின் பொன்னுடலை தொட்டு கண்ணில் ஊற்றிக் கொண்டது காற்று. வேலை முடிந்து மாலை சூரியன் மீண்டும் காலை சந்திப்பதாக காட்டு மலர்களுக்கு கைகாட்டி விட்டு மேலை தசையில் மெல்ல மறைந்தான். மரங்களும் நிலத்தில் காய போட்டிருந்த நிழல் ஆடைகளை மடித்து வைத்து கொண்டன. சாயங்கால நேரம். சரயு நதி கரையோரம் தசரத குமாரர்களை தரையில் உட்கார வைத்து நலம் விளைவிக்கும் பலம் அதிபலம் என்னும் மந்திரம் இரண்டையும் முனிவன் கற்பித்தான். கக்கிருட்டு புடவையை காடு கட்டிக்கொண்டது. மெல்லிய புல்லின் மேல் மூவரும் மேனியை கிடத்தினர். வானம் விழிக்கும் முன் அவர்களை விழித்தார்கள். காலை கடன்களை காட்டில் கழித்தார்கள். பிறகு நடந்தார்கள் நடந்தார்கள். கங்கையை நாவாயால் கடந்தார்கள். பாலைவனம் ஒன்று பார்வையில் பட்டது. அங்கு கண்ணும் சுட்டது, கால் வைத்த மண்ணும் சுட்டது. கௌசிக முனிவன் கதை சொன்னான். அரச குமாரர்களே, அற்றை நாளில் இது வாய்க்காலும் ஏற்காலும் வலம் வந்த நிலம். அகத்தை அடக்கிய அகத்திய முனிவர் தவம் செய்த தலம். இந்த அழகிய இடத்தை அழுகிய இடமாக மாற்றியவள் இந்த தாடகை. பெண்ணினத்தில் அவள் மெல்லினமும் அல்ல, இடையினமும் அல்ல, வல்லினம். மனம் கல்லினம், குணம் புல்லினம். தாடகை இங்குதான் சஞ்சரிக்கிறாள். கண்ணில் தென்படும் பேர்களை சங்கரிக்கிறாள். மனிதன் அவளுக்கு மதிய உணவு, அவன் செந்நீர் அவள் பருகும் தண்ணீர். பிணங்களே அவளுக்கு பஞ்சுமெத்தை, நிணங்களே அவளது நெடுங்கூந்தலுக்கு நெய். உதிர்த்த தலைகளை மாலையாகவும் உதிர்த்த தோள்களை சேலையாகவும் உடுத்துகிறாள். பல்லுயிரையும் படாத பாடு படுத்துகிறாள்.
அன்புள்ள ராமச்சந்திரா, அவளுக்கு முடிவு காலமும் ஆருயிர்க்கெல்லாம் விடுவு காலமும் உன்னால்தான் உண்டாக வேண்டும். கௌசீக முனிவன் கூறி முடிக்கையில் குன்று அதிர்ந்தது, எங்கும் கானல் அடர்ந்தது, கருத்த வானம் வெளிறியது, கூகை வாய்விட்டு அலறியது. தாடகை வந்தாள், சூலம் தடக்கை தாங்கி நின்றாள். மானிடரை கண்டால் கர்ச்சித்தாள், மூவரையும் கெட்ட வார்த்தைகளால் அர்ச்சித்தாள். நாயகன் ராமன் நடுமுள் நடுங்காத துலாக்கோல் போல் நின்றான். பேச வருந்தவருமுடைய பெரிய முனிவனிடம் பெண்ணை கொல்லால் பெரும்பாவம் என்றான். அருந்தவசி அவனை ஆற்றுப்படுத்தினான். ஏ ராமா, இவள் பெண்ணல்ல, பெண்ணுரு கொண்ட பேய், பேய்களுக்கெல்லாம் தாய். காலும் கையும் முளைத்து வந்த ஆலகாலம். இவளை கொன்றால் உன் புகழ் நிற்கும் நெடுங்காலம். சிரஞ்சீவி ராமனே தடாகையின் சிரஞ்சீவி தர்மத்தை சிரஞ்சீவி சிரஞ்சீவி ராமனே தாடகையின் சிரத்தை சீவி தர்மத்தை காப்பாற்று. அனந்த ராமன் கையில் வில்லில் நாணேற்றி கணையை வைத்தான். அவள் கோப வெள்ளத்திற்கு அணையை வைத்தான். அவள் கல்மாரி பொழிந்தாள், ராமன் வில்மாரி பொய்தான். மாறி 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 பொய்ய மந்திரம் ஓதி மற்றொரு கணையை மன்னவன் எய்ய விழுந்தாள் தாடகை, எழுந்தது தர்மம். மகாபலி. ராஜகுமாரர்களோடு ரிஷி ஒரு சந்தி நேரத்தில் சித்ராசிரமம் வந்து சேர்ந்தார். அந்த இடம் அழகு கொழிந்தது. தேவர் உலகமோ என்று தென்றலே விழித்தது. புனிதமங்கு பூக்களாய் விரிந்தது. புண்ணியமங்கு புனல்களாய் வழிந்தது. சாலைகளெல்லாம் யாக சாலைகளாக இருந்தன. நாத வண்டுகள் வேத வண்டுகளாகி நாராயணன் நாமத்தை பாராயணம் செய்தன. வியந்தான் கோமகன், விளக்கினான் கௌசிகன். மகாபலி பிரகலநாதனின் பிள்ளை வயிற்று பேரன். பூவுலகம் முதலான மூவுலகம் முழுவதையும் ஒரு பூப்பந்து போல் உள்ளங்கைக்குள் பொத்தி வைத்த வீரன் பெருந்தீரன். அசுரனின் ஆதிக்கம் அகலமாவதில் அச்சமுற்ற அமரவர்கள் அதை அடக்க அச்சுதனை அர்ச்சித்தார்கள். அவர்களை காக்க ஆதி நாராயணன் அதிதி என்னும் அன்னை வயிற்றில் வாமனனாய் வந்து உதித்தான். தாளங்குடையை தலைக்கு மேல் தாங்கி தாமோதரன் மன்னன் மகாபலியிடம் சென்று தன் சேவடியில் மூவடி மண் யாசித்தான். தந்தேன் என்றான் தார்வேந்தன். தராதே என்று தடுத்தாள் வெள்ளி. வாமனனாய் வந்திருப்பவன் அந்தன சிறுவனல்ல, அவன் ஆதி கேசவன்.
வேந்தனுக்கு இந்த விவரத்தை சொல்லி தானம் தராதே என்று தடுத்தான் வெள்ளி. மகாபலி மகிழ்ச்சியோடு பொழிந்தான். குருவே, இவன் அஷ்டலட்சுமியின் நாயகன். இவன் கை கீழே இருக்க என் கை மேலே இருக்க ஈவதில் எனக்கு என்றுமே பெருமை. இச்செயல் சாவில் முடிந்தாலும் நான் சாவதாவேன் என்று சொல்லி கரக நீரை திருமாலின் கைத்தலத்தில் வைத்தான். வார்த்தான். வார்த்து வார்த்தையை காத்தான். வார்த்த நீரை வரும்பள்ளியை வண்டுருவிக் கொண்டு வெள்ளி பொத்தினான் வாமனமூர்த்தி. தர்ப்பை புல்லால் அந்த விழியை குத்தினான். பேருருவம் எடுத்த பெருமான் ஈரடியில் ஈரேழு புவியளந்து மூன்றடி மூன்றாவது அடியை மகாபலியின் சென்னியில் வைத்தான். வைத்து சிரஞ்சீவியாக்கினான். கதை முடித்து கௌசிகன் கூறினான், அது நிகழ்ந்த இடம் இது. ஆதலால் இங்கு அழகு கொளிக்கிறது, அனைத்தும் செழிக்கிறது. இந்த புனிதமான பூமியில்தான் என் அஞ்சு நாள் வேள்வி ஆரம்பமாகிறது. அஞ்சு நாள் யாகம். சித்ராசிரமத்தில் கௌசிக முனிவனின் சீடர்கள் யாக்கம் அளித்த யாக்கம் நிகழ்த்திய முக்கியம் எவையோ அவையனைத்தும் அடுக்கி வைத்து பூர்வாங்க வேலைகளை பூர்த்தி செய்தனர். மாட்டு சாணத்தால் மொழுகி கோலமிடப்பட்ட குண்டம், அக்கினி அவியாமல் காக்க சேர்ப்பிக்க வேண்டிய சமித்துகள், ஆகுதியை இட அகப்பை, ஆவின் நெய், அவிப்பாகமாக அமரர்க்கு அளிக்க அன்ன உருண்டைகள். மான் தோள் மீது மாமுனிவன் அட்டங்கால் போட்டு அமர்ந்தான். தர்வை புல்லெடுத்து பவித்திரமாக்கி மோதிர விரலால் மாட்டிக்கொண்டான். பூரகம் ரோ ரேசகம் துலங்க பிராணாயாமம் புரிந்து தனக்குள் தானே அடக்கினான். தூய வேள்வியை தொடங்கினான். வேள்வி நடக்கும் வளாகத்தை வில்லும் கையுமாய் வலம் வந்து அல்லும் பகலுமாய் விழித்திருந்து காவல் புரிந்தனர் காவலனின் புத்திரர்கள். அரக்கர் கூட்டம் ஆகாயத்தில் அணிவகுக்க ஆரம்பித்தது. மிலோச்சனர்களான மாரிசனும் சுவாபுகும் ஊனையும் உதிரத்தையும் ஓமகுண்டத்தின் மீது கவிழ்த்து கொட்டி கச்சை கட்டினர். அண்ணாந்து பார்த்த ரிஷிகள் அச்சமுற்றனர். வேள்வி மேடையில் எந்த அசிங்கமும் விழாமல் தடுக்க கூரிய அம்புகளால் ஒரு கூரை வேய்ந்தான் கோசலராமன். அதன்பின் கரங்களால் நாணேற்றி சரங்களை எய்தான். சரங்களால் நீசர்களின் சிரங்களை கொய்தான். சுவாபுகு மடிந்து போனான். மாரீசன் மறைந்து போனான். ஒரு விக்கனமும் இன்றி எக்கணம் முடிந்தது. கௌசிகன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. அகலிகை.
அகலிகை. வேந்தன் ஜனகனின் மிதிலையில் நடத்தும் வேள்வியைக் காண நாரண நம்பியும் நம்பியின் தம்பியும் கௌசிக முனிவனின் காலணிகள் போல் கூடவே நடந்தனர். வழக்கத்தை விட அன்று கொஞ்சம் கூட நடந்தனர். காலை சுடாத காலைச் சூரியன் உச்சிக்கு வந்ததும் உச்சியை சுட்டான். நூறு கால்கள் பரப்பி நின்ற ஓர் ஆல மரத்தின் கீழ் அந்த ஆறு கால்கள் சிறிது இளைப்பாறி விட்டு அப்புறம் நடந்தன. மிதிலையின் எல்லையை மூவரும் நெருங்க மிதக்கும்போது மதியமானது. சுந்தரராமன் சந்திரவதனம் தன்னை கண்டு மதியம் தன்னில் மதியமொன்று எதிர்வருவதென்று எல்லைப் புறத்து அல்லிக்குளத்தில் அல்லிகளெல்லாம் அலர்ந்தன அன்று. நண்பகல் நேரம் நகர்புறதோறும் நாலடி ராமன் நடந்து வருகையில் அவன் காலடி பொடியோர் கல்லில் பட்டது. பட்டதும் கல்லொரு பின்னுரு கொண்டது. எழுந்து நின்று ஏந்திழை யாளும் விழுந்து வணங்கினாள் வந்தவர் தம்மை. கல்லொரு பெண்ணாய் கனிந்தது கண்டு வில்லுண்ட ராமன் வியந்தனன் நின்று. வழக்கம் போல் விசுவாமித்திரன் விளக்கம் தந்தான். அகலிகை என்றோர் அழகிய மாது அமுதத்தோடு அவளும் பிறந்தாள். அமுதத்தோடு அவள் பிறந்ததாலே அமுதம் அவள் போலவே சிறந்தும் இருந்தாள். பகலில் விளக்கான சூரியன் கூட அகல் விளக்காவான் அவளை முன்னின்றாள். அந்த அழகு புதையலை அடைய விரும்பிய அமரர் கூட்டம் அல்லாடியது. அல்லும் பகலும் அல்லாடியது. பிரச்சனை பெரியதாய் பெருகுதல் கண்டு பிரமன் அவர்க்கொரு பந்தயம் வைத்தான். இரண்டு உலகில் எங்கிருந்தாலும் இரண்டு முகங்கள் இருக்கும் பசுவை எவர்தான் முதலில் வலம் வருவாரோ அவருக்கே அகலிகை அமளி. நாராயணின் நாமம் பாடும் நாரத முனிவன் நிறைமாத தத்து காராம் பசுவை கண்டுபிடித்து கௌதம முனிவன் குடிலில் சேர்த்தான். ஆணும் கன்றும் ஈன்ற பொழுது முதலில் கன்றின் முகம் வெளி வந்தது. ஒரு முகம் முன்புறம், ஒரு முகம் பின்புறம், இருமுக பசுவாய் இருந்திடும் தருதம். நலந்தரு நாரதன் நற்றவ முனிவனை வலம் வர சொன்னான். வந்தான் முனிவனும். பிரமன் தனது பேச்சின்படியே அகலிகை என்னும் அமுத குடத்தை கௌதம முனிவன் கையில் தந்தான். அகலிகை ஆசை அகலாதிருந்த இந்திரன் மிகவும் ஏமாற்றமானான். ஏங்கி இளைத்து எலும்பாய் போனான். சுந்தரவல்லியை சுகத்திட எண்ணினான். சூழ்ச்சி வலையை சுலபமாய் பின்னினான். ஒரு நாள் விடியா பொழுதில், இரவு முடியா பொழுதில் கௌதமனின் வாழும் குடிலின் வாசலில் கொண்டை சேவலாய் கூவினான் இந்திரன். முனிவன் விடிந்தது என்று விழித்து கொண்டான். குளிர்நதி தேடி குளிக்க சென்றான். இந்திரன் இதுதான் தருணம் என்று துணிந்தான். கௌதம முனிவன் போல் வேடம் புனைந்தான்.
அகலிகை யாழை ஆறத் தழுவினான். அடக்கிய ஆசை தீரத் தழுவினான். கணவன் என்றே காரிகை நினைத்தாள். கட்டி அணைக்கையில் தன்னை புதைத்தாள். அருள் புரியாத அருந்தவ முனிவன் நதிக்கரை நோக்கி நடக்கும் பொழுது இருள் விரியாமல் இருப்பதை கண்டான். சூது நிகழ்ந்ததை சாது உணர்ந்து மறுகண மேதன் மனைக்கு வந்தான். வானையாளும் வேந்தன் உடனே பூனை வடிவில் புறப்படலானான். பூனை கண்ணை பார்த்தார் யாரென்னோ ஞானக் கண்ணால் ஞானி அறிந்தான். எதனை விரும்பி இங்கு வந்தாயோ அதுவே உனது அங்கம் முழுதும் ஆயிரக்கணக்கில் ஆகுக என்று அமரர்கோனை அந்தணன் சபித்தான். இல்லான் கற்பே எல்லாள் என்று பொல்லா செயலை புரிந்ததனாலே எல்லா காலமும் எறும்புகள் ஊற கல்லாய் கிடக்க கட்டளையிட்டான். பாபம் ஏதும் புரியா பேதை சாபம் கொண்டதும் கோபம் கொண்டாள். இது பெண் பிழையல்ல, புல்லன் ஒருவன் புருஷன் வேடம் புனைந்ததை அறியா கண் பிழையாகும். கணவன் என்றே கருதிய பின்னே கலவியில் நானும் கலந்தது எப்படி என் பிழையாகும். பாவி ஒருத்தன் சேவலை போலே கூவிய உடனே குளிக்கப் போனது உன் பிழையாகும். என்னைப் போலே இந்திரனாலே நீயும் தானே ஏய்க்கப் பெற்றாய். உன் பிழைக்குன்னை தண்டித்த பின்னே என் பிழைக்கென்னை தண்டிக்க வேண்டும். அகலிகை இங்கனம் ஆற்றிய உரையை கௌதம முனிவன் கருத்தில் கொண்டான். வருவான் ஒரு நாள் தசரதராமன், தருவான் உனக்கு விடுதலை என்றான். கதை முடித்து கௌசிகன் பேசினான். ஏ ராமா, என்னால் அகலிகை உன்னால் தனது சாபம் தீர்ந்தாள். முன்னால் அமைந்த பொன்னார் மேனியை மீண்டும் சேர்ந்தாள். பிழைத்த பெண்மை பிழைத்தது என்று பிழைக்க வைத்த உனது பாதம் நன்று. அக்கணம் கௌதமன் அவ்விடம் வந்தான். ஏற்கத்தக்கவள் இவளென தன்வசம் கொண்டான். நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் அவதார புருஷன் வாலியின் வைர வரிகளில் தொடர்ந்து அடுத்த வீடியோவில் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.